கழுத்தெல்லாம் இருக்குல்ல.
அவுப்போம் அவுப்போமா? ஏ துணி எடுத்து வச்சா இல்லையாடா? எவ்வளோ நேரம் ஆகுது? அவுத்துட்டேன் பாரு, அவுத்துட்டேன். அவ்வளோதான், வந்துருச்சு வந்துருச்சு. ஆனால் எங்கே ஓடுவேன்னு தெரியும் எனக்கு. நான் விடமாட்டேன்.
கழுத்து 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 இருக்குது.
மண்ணில் போய் முதல்ல பறந்துடும்.
இரு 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 இரு.
அங்கே போகாத, அங்கே போகாத, அங்கே போகாத. என்ன இது கை என்ன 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 பாட முடியலையா?
குடிக்க விட அவனை.
இதுக்காடா இம்மா ஆர்ப்பாட்டம். ஓய் என்ன வண்டியை கொட்டி பிடிச்சிட்டு கையில டாட்டா ஏசி.
முதல்ல போய் பால் எடுத்துரு வந்து குடிக்கும்.
பால் என்னன்னு கேளு.
ஏய் பால் இருக்காடா?
காடி டீ தான் இருக்கு.
அட பக்கி, ஏன் நீ
மாமா கவுடு மாமா.
ஏன் பாலை குடிச்சிட்டானா?
தோட போறியா?
அந்த சாப்பாடு இருக்கு பாரு பிரகதீஷே, அங்க தட்டுல அவ அந்த கஞ்சி தண்ணி ஊத்தி வச்சிருக்கு, எடுத்துட்டு வந்து குடு.
தவிட்டு எடு.
அது அவனுக்கு தான்.
அதான் எடுத்துட்டு வந்து வையு.
வரமாட்டான் அதுக்கு மேலே அங்கே. இரு, கொஞ்சம் தூரம் தான். இங்கே மட்டும், இங்கே மட்டும். இதுக்கு மேலே வேணாம், இதுக்கு மேலே வேணாம். போமா, இங்கே வெயிலா இருக்கு. இங்கே தாண்டி தாங்க வெயிலா இருக்கு. இரு இரு, தள்ளி தள்ளி.
வாசனை போனோன்னே கவுச்சி வாடை வருது. அவங்க
இப்படி துணி இப்படி எடுத்துட்டேன், அம்மா எடுத்துட்டேன், அடுத்து இங்கே எடுத்துட்டேன், தூக்கி போட்டேன்.
கழுத்துக்கிட்ட கழுத்துக்கிட்ட தொட.
கொஞ்ச நேரம் அவ்வளோதான். காதை காட்டு.
வாய்க்கால தள்ளி விட்டுக்காதீங்க, ரெண்டு பேரும் விழுந்துடாதீங்க, கீழே இறங்குங்க. அடிச்சுட்டு கீழே விழுந்துடாதீங்க, கீழே இறங்குங்கப்பா. பொம்மை குளிக்கிற மாதிரி தள்ளி விட்டுறாதடி தம்பிய, தண்ணிக்குள்ள தண்ணிக்குள்ள தள்ளி விட்டுறாத.
தங்க பிள்ளை எங்க ஓடுறே?
இந்த பையனை தண்ணியில தள்ளி விட்டுறாத.
ஏன் உச்சா இருக்க ஏச்சும் போயிட்டு வருவோம், விடுங்க.
எங்க ஓடுனா?
உள்ளார ஓடிட்டாங்க.
ரெக்கார்டு பண்ற
அப்புறம் நினைவுக்கு.
நினைவுக்கா?
பாரு வந்துட்டான் பாரு.
பல பலன்னு வருதான் கேலண்டர் புத்தி மாதிரி.
உங்க நாயா?
இல்லை இல்லை, அவங்க இதெல்லாம் இல்லை, அது கொண்டாந்து விட்டது நான்.
இதா? வா. அவ ஆமாங்கிற ஏமா தள்ளிட்டு போலான்னு பாக்குறேன்.
நான் குளிச்சு ஃப்ரெஷ்ஷாக போகணும்.
இங்க வா, இங்க வா தங்க, அதை சாப்பிடாதீங்க, வா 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 வா. காலை பாரு அழுக்காக்கிட்டா அது கட்டி.
அவங்க காலை கீழே வைக்காமலே இருக்க மாட்டேங்குது.
எங்க எங்கேயும் ஓடி உடம்ப இது சூடு.
இல்ல வெயில்ல காயுது போல.
வெயில்ல.
நல்லா கருத்துட்டா இருக்கும். அங்கே வெயில்ல வச்சுக்காது. அப்பே அழகு.
அத்தை, அத்தை,
என்னடா?
அந்த கத்திரிக்கோல் இருக்குல்ல அத்தை,
இங்க வா.
அத்தை அந்த படத்துல வரும்ல அத்தை, இந்த பொன்னாடைக்கு இந்த பொன்னாடையை பார்த்து.
மூஞ்சிக்கிட்ட இப்படி துவட்டும் போது முடியெல்லாம் வந்துருச்சு. அது மட்டும் வெட்டி விட்டுருங்க.
டேய் போடா. சட்டையை கழுவிட்டியம்மா?
நாயை கருத்துட்டா விளக்கணும் நார்.
சட்டை போட்டு விளக்கணுமா?
அத்தை வீட்டுல அந்த நார் வீணா போயிடுச்சு, கருக்காது.
ஏய் இப்ப நாயை குளிப்பாட்டி விட்டீங்களா?
அதை எடுத்துட்டு வந்து
எங்க அந்த இது?
ஏய் நாய்க்கு கொஞ்சம் பால் எடுத்து வாப்பா. என்ன போச்சு?
அந்த நார் சோப்பு லிக்விட ஊத்தியே அதே வச்சிருங்க.
அதே வச்சு அந்த லிக்விடே கொஞ்சம் ஊத்தி அப்படியே கழுவு.
அத்தையோட அந்த ஹேண்ட் வாஷ் டப்பா மட்டும் கொடுத்துருங்கப்பா.
இங்க ஒரு பிரைஸ் பொண்ணுடா. துணி தூக்கி வராம வச்சிருவோம்.
அவனுக்கே மாட்டி விட்டுருலண்ணா.
கொய்யா பழத்தை சாப்பிட்டு வரலாம். கொய்யா பழத்தோட கொடுத்து போதுன்னு ஓடுதே போதுன்னு விட்டாங்க.
பாரா எவ்வளோ அழகா இருக்கு.
வாயே திறக்கல.
தங்கம் தங்கம் ஓடி பிடிச்சி விளையாடுவோமா?
ஊட்டின ஆள் அப்படி, ஊட்டின ஆள் அப்படி.
பெரிய பெரிய துண்டா வச்சிருக்காங்க.
பெரிய பெரிய துண்டா வச்சுட்டேன். இதெல்லாம் இங்கெல்லாம் வச்சு ஊற்றி வச்சுருக்கேன்.
அதான் ஒரு அரை குடம் எப்படி பார்த்தீங்களா?
தண்ணி இருக்கிற பக்கமே இனிமேட்டு வரமாட்டேன் ஓட்டான்.
இதுல கூடாவே சாப்பிடலாம்.
ஏய் ரெக்கார்டு முதல்ல நிறுத்துறா நீங்க.
மறந்துட்டாங்க சாப்பிட்டாங்க. மனசு
ஏ புஜி பையில வீடியோ எடுக்காத.
இது லென்த் அதிகமா இருக்கிற மாதிரி.
ஏய் அந்த பிள்ளைக்கு ஏதாவது வைடா சாப்பாடு.
சாயாது இது எப்படி சாயும்?
அங்கதான் குடம் இருக்கு. போட்டு.